முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் மற்றும் கழக இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் நல்வாழ்த்துக்களுடன் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சிக் குழும தலைவருமான பி.கே. சேகர்பாபு அவர்களின் ஆலோசனையின்படி சென்னை கிழக்கு மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் சார்பில் எழும்பூர் மின்சார ரயில் நிலையம் நுழைவாயிலில் உள்ள ஆட்டோ நிறுத்தத்தில் ஆயுத பூஜை விழா ஆட்டோ ஸ்டாண்ட் தலைவர் பி. சுரேஷ் தலைமையில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் we. Sudhakar, Chennai கிழக்கு மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் ஆட்டோ கு. கிருஷ்ணமூர்த்தி மற்றும் சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் புருஷோத்தமன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆட்டோக்களுக்கு மாலை அணிவித்து பூஜை செய்து ஆட்டோ ஓட்டுநர்கள் ஒவ்வொருவருக்கும் தலா 26 கிலோ அரிசி பை மற்றும் இனிப்புகளை பரிசு பொருளாக வழங்கி சிறப்பித்தார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை அமைப்பாளர்கள் ஐயப்பன் என்கின்ற ஜானகிராமன், தங்கசெல்வம், ஆட்டோ நிறுத்த செயலாளர் எம். அமுல்ராஜ், பொருளாளர் டி. பாபு, துணைத் தலைவர் எஸ். வினோத், மன்ற காப்பாளர் எஸ். ஆர். ராஜேஷ், துணை பொருளாளர் எஸ். தேவா, கௌரவ தலைவர் எம். குமார் மற்றும் ஸ்டாண்ட் செயற்குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.